போதிய மழை கிடைக்காமையினால் தொடர்ந்தும் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வடமாகாணத்தில் நான்கு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
வடமாகாணத்தின் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருபத்தி நான்காயிரத்து ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த எண்பத்தி மூவாயிரத்து முன்னூற்று எழுபத்தெட்டு பேர் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது. மாவட்டத்தின் கரைச்சி, கண்டாவளை, பூநகரி, பச்சிலைப்பள்ளி ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த மக்கள் வறட்சியினால் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக புள்ளி விவரங்கள் குறிப்பிடுகின்றன. கிணறுகள், குளங்கள் உள்ளிட்ட நீர்நிலைகள் வற்றியுள்ளதால் குடிநீர் தட்டுப்பாட்டை மக்கள் எதிர்நோக்குவதுடன் சில பகுதிகளில் விவசாய நிலங்களும் அழிவடைந்துள்ளன. இதனால் பலர் பயிர்ச்செய்கையை கைவிட்டுள்ளமையினால் பொருளாதார நெருக்கடியையும் எதிர்கொண்டுள்ளனர். இவ்வாறு மக்கள் வறட்சியினால் தமது பயிர்ச்செய்கையை கைவிட்டுள்ள போதிலும் கிளிநொச்சி செல்வநகரை சேர்ந்த விவசாயி ஒருவர் இந்த காலப்பகுதியிலும் தனது செய்கை நடவடிக்கைகளை சிறப்பாக முன்னெடுத்து செல்கின்றார். ஐம்பத்தொன்பது வயதான மயில்வாகனம் ராஜகோபால் என்ற விவசாயி கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக விவசாயத்தில் ஈடுபட்டு வருகின்றார். வறட்சியை தாங்கக்கூடிய பயிர்களை செய்கை பண்ணியுள்ளதால் தமது விவசாய நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்படவில்லை என இவர் குறிப்பிடுகின்றார். இந்த விவசாயி தனது ஏழு ஏக்கர் நிலப்பரப்பில் மரக்கறி மற்றும் பழச்செய்கையில் ஈடுபட்டுள்ளார்.
முப்பத்தஞ்சு வருஷமாக விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். ஒரு வருஷத்திலே இரண்டு தடவை உற்பத்திக்கான நிலக்கடலை செய்வோம். மலைநாட்டு மரக்கறி தவிர மற்ற அனைத்து மரக்கறி பயிர்களையும் நாங்கள் சுழற்சி முறையில் செய்து கொண்டிருக்கிறோம். ஏழு ஏக்கர் காணியில் செய்து கொண்டிருக்கிறோம். எனது ஊக்கத்துக்கு முக்கிய பங்களிப்பு செய்கிறது விவசாய திணைக்களம். மாதத்துக்கு ஒரு தடவை என்றாலும் விவசாய போதனாசிரியர்கள் வந்து என்ன என்ன விவசாய நிலங்களை பார்வையிட்டு சில சில அறிவுரைகளை சொல்லுவார்கள். நாங்கள் நிலத்துக்கு கூட்டெருவை கூடுதலாக பாவிக்கிறோம். மருந்துகள் இல்லாமல் கூட்டெருவை தான் கூடுதலாக நாங்கள் பாவித்து வருகின்றோம். இயற்கை முறையிலே நாங்கள் விவசாய நடவடிக்கைகளை பாவித்து கொண்டு வரேன். வறட்சி இருக்கிறபடியே நான் வறட்சியை தாங்கக்கூடிய பயிர்களை இப்போ இந்த மாதிரி செய்து கொண்டு வரேன். அதுக்காக தான் கூடுதலாக மரவள்ளி, நிலக்கடலை, வாழை தாங்கக்கூடிய பயிர்களை செய்து கொண்டு வரோம். விவசாய திணைக்களத்தின் வந்து அறிவுரைக்கு ஏற்றபடி இந்த இலை குலைகளை நாங்கள் ஊற போட்டு அதன் கரைசலை கொண்டு நாங்கள் மருந்தாக தெளிக்கிற பொழுது அந்த பயிர்கள் ஓரளவுக்கு வறண்ட நேரத்திலேயும் ஓரளவு குளிர்மையாக இருக்கும். அப்படியான சில சில நடைமுறைகளை நான் பின்பற்றி கொண்டு வரேன். எங்கள் முயற்சியால் எங்களால் முடிந்த அளவை செய்து கொண்டே இருக்கிறோம்.
ஜனாதிபதி செயலகத்தினால் உணவு உற்பத்தி தேசிய திட்டத்தின் கீழ் மாவட்ட மற்றும் மாகாண ரீதியில் நடத்தப்பட்ட போட்டியில் தெரிவு செய்யப்பட்ட இவர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் தேசிய ரீதியில் நடத்தப்பட்ட போட்டியில் இரண்டாம் இடத்தை பெற்று ஜனாதிபதி விருது பெற்றுள்ளார். காலத்திற்கு தகுந்த பயிர்களை செய்கையிட்டு சில விவசாய நுணுக்கங்களை கையாளும் போது இயற்கையின் சீற்றத்தை மீறி சாதிக்க முடியும் என்பதை இந்த விவசாயி நிரூபித்து காட்டியுள்ளார்.